இதெல்லாம் DMK ஆட்சியா? இதுதான் அரசாங்கமா?
இந்த வீடியோ பாருங்க,
என்ன ஆட்சி நடத்துறீங்க? ஆ? இதெல்லாம் ஒரு DMK ஆட்சி. மண்ணாங்கட்டி ஆட்சி, DMK ஆட்சி.
எனக்கே சிரிப்பு வந்துருச்சுங்க. அவன் போன காணல.
அரசாங்கம் நடத்துறீங்களா இல்ல வேற என்ன நடத்துறீங்களா?
டேய், அதான்டா அவனை திருடன் முன்னேற்ற கழகம். போகும்போது பார்த்து சூதானமா போகக்கூடாதா?
ஒரு மீட்டிங் நடத்தல, இது DMK ஆட்சியா? உதவி ஒதுக்கலாம்.
நீங்க எந்த கட்சிக்கு போறீங்கன்னு உங்களுக்கு அடிப்படை அறிவு இல்லையா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மாற்றம் நிச்சயம் நடைபெறும்.
அவன் எவ்வளவு கதறான்.
ஒரு மயிறு கூட முடியாது DMK பாருங்க.
இப்ப அதுல ஒண்ணுமே இல்லை, அவன் பொருளை எடுத்து அவனே செஞ்ச மாதிரி இருக்கு.
மொத்த இளைஞர் அழகிய செயலாளர்கள் நீங்க வந்தா ஒரு ஓட்டு வாங்க முடியாது ஒருத்தராலையும்.
அந்த மேடையிலேயே வச்சு ஒரு சம்பவம் செஞ்சிருக்கான். அதாவது அவனோட வயித்தெரிச்சல், அவனோட போனை திருடிட்டானுங்க. போன் மட்டுமா, ஒழுக்கம் கிழுக்கன்னு காசை வாங்கிட்டு எத்தனையோ பேர் கூவி கூவி வீடியோ போட்டானுங்க. அவ்வளத்தையும் சோழியை முடிச்சு விட்டானுங்க. ஒத்த வீடியோவில் ஒட்டுமொத்த திமுகவே முடிச்சு விட்டானுங்க. அதில் கேரம் போர்டு வாங்கி போறான் பையன்.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, பாருங்களேன் சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல, ஒரே ஒரு சேர் கூட உடையல, எந்த கம்பியிலையும் கிரீஸ் தடவல, எந்த தொண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல.
வெறும் முன்னுக்குள்ள அந்த போட்டு துண்டு தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களை வந்து அடிமையாக்கி அவலமாக்கி ஒரு என்ன சொல்ற ஒரு அடிப்படை எப்படி நடந்து கொள்ளணும் என்றே தெரியாத அளவுக்கு மக்களை மாத்தி வச்சிருக்காங்க.
இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது.
சாராயத்தை ஊத்தி ஊத்தி குடிச்சு கொடுத்து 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 பொய்யான வரலாறுகளை மண்டைகள் ஏற்றி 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 அவர்களோட தலைவர் எல்லாரையும் பெரிய தலைவராகவும் தமிழ் தலைவர்களை மறைச்சு வச்சும் அவர்களோட ஜாதிகளை வளர்த்தும் தமிழ் ஜாதிகளை ஒழிக்கிறன்ற பேர்ல சண்டையை மூட்டி விட்டும் கடவுள் இல்லை என்ற பேர்ல என்ன சொல்ற மற்ற மதங்களை வளர்க்கிறதும் சைவ மதங்களை புறக்கணிச்சு பார்ப்பனியர்களை உள்ள விட்டு வெள்ளக்காரனுக்கு வந்து சுதந்திரமே வேண்டாம், வெள்ளக்காரனுக்கு வந்து முறவாசல் செஞ்சு ஆட்டியும் கூட்டியும் கொடுத்து தனக்கான அதிகாரத்தை தக்க வச்ச ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கங்கள்.
இதுதான் ஒரு கழகத்துக்குள்ள கட்டுப்பாடும் ஒரு தொண்டன் ஒரு கழகத்துக்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது. திரும்பியும் சொல்றோம், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டரை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு தொண்டரை இங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது.
அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
முதல்ல ஒழுக்கம் என்றால் என்ன என்பது, ஒரு விழாவுக்கு எப்படி வரணும், அந்த விழாவிலிருந்து போகும்போது அந்த வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை DMK தொண்டர்கிட்ட படிச்சுட்டு ஒரு அரசியலை பண்ணுங்கடா.
தமிழண்ட கைக்கு அதிகாரம் வரக்கூடாதுன்றதுல எந்த எல்லைக்கும் போறதுக்கு அவங்க தயங்கவே மாட்டாங்க. அதனால இந்த வார எலெக்ஷன் ஒரு சம்பவத்தை செய்யறீங்க, தமிழண்ட கை பலமாகாம போனுச்சுன்னு சொன்னா, ஏன்னா தமிழனுக்கு வந்து இருக்கிற ஒரே ஒரு நிலம் tamilnadu மட்டும்தான். அதுவும் எங்கிற வரலாறு, இலக்கியம், கலாச்சாரம் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்ச ஒரே தேசம் tamilnadu ஈழம்.
தலைவனுக்கும் தெரியாது, தற்கூரிகளுக்கும் தெரியாது, பார்த்து படிங்கடா.
ஈழத்தில் இவ்வளவு இனப்படுகொலை நடந்துட்டு தமிழ்நாட்டில் அடுத்தது நடக்க வாய்ப்பு இருக்கு. தெலுங்கர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக உள்ளுக்குள்ள கூடி வந்து கொண்டே இருக்காங்க, வந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க வந்து. இப்போ அவங்க அவங்க சார்பான ஆட்களுக்கு தான் எப்பயுமே ஓட்டு போடுவாங்க, தங்களோட இருப்பு பாதுகாப்பை தக்க வைக்கணும். ஆனால் நீங்கள் உங்களோட ஆட்கள் ஓட்டு போட மாட்டீங்க. ஓட்டு போடுறது பஞ்சு. எல்லாரும் நீங்கள் சரியாக ஓட்டு போட்டாலே தமிழருக்கான, இப்போ நீங்கள் உடனே தூக்கி முதலமைச்சர் பதவியை கொடுங்கன்னு சொல்லலை. இந்த முறை தமிழர் கட்சிகளை வந்து சரிக்கு சமமாக ஒரு எதிராளியாக வச்சு உருவாக்கி விடுங்க. அப்படி உருவாக்கி விட்டாலே பயந்து ஓடிடுவாங்க. ஏண்டா புலின்ற கர்ஜனைக்குள்ள அதோட இதுக்குள்ள மற்றது பண்ணி கூட்டம்னா சிதறி ஓடிடும். அதனால தயவு செய்து இந்த முறை சோம்பேறியா இருக்காதீங்க. சில பேர் ஓட்டு போடாமல் சோம்பேறியா கிடப்பாங்க, ஓட்டு போட்டால் என்ன மாறிட போகுது அப்படின்னு. அப்படியே உங்களால் தான் அவ்வளோ பிரச்சனை. நீங்கள் ஓட்டு போடாமல் வீட்டில் இருந்துருவீங்க, ஆனால் அவங்களெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. வேற்றின தான் அவன் ஓட்டு போட்டு அதிகாரத்தை அவங்க ஆட்கள் உள்ள கொண்டு வந்துருவான். கடைசி வரைக்கும் இதே மாதிரி நடத்துலாம் நிற்கணும். ஒரு ரோடு போடுற வழி இல்லை, ஒரு பள்ளிக்கூடம் ஒழுங்கா நடத்த வழி இல்லை, எல்லாத்துலையும் ஊழல் லஞ்சம். கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கின இத்தனை வருஷங்களுக்கு பிறகு இவ்வளவு கோடி ரூபா கொஞ்சமாக இருந்த கடன் தொகை இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடிக்கு மேலே கடன் போய் கொண்டிருக்கு. அன்றைக்கு இலங்கை இன்னைக்கு திவாலாகிற நிலைமை என்று நிறைய பேர் நக்கல் அடிச்சு கொண்டு இருந்தீங்க. ஆனால் இலங்கை கடன் தொகை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு உள்ளதான் வருது இலங்கை மதிப்பில். அதுக்கே இலங்கை திவாலாகக்கூடிய நிலைமையில இருந்தது. இப்போ நீங்கள் பன்னெண்டு லட்சம் கோடி கடன், பதினோரு லட்சம் கோடி கடன்ன்றது நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு கடன். இப்போ நாளைக்கு இப்போ இந்தியாவில் ஒட்டி கொண்டு இருக்க தனி தேசமாக இப்படி இருந்து இப்படி கடன் சொன்னால் நாடே முடிஞ்சு, அவ்வளோதான், நாடு அப்படியே நாசமாக போயிடும். தயவு செய்து சிந்திங்க. இந்த மாதிரி சிந்திக்காம விட்டீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும்.